மத்தூர் அருகே காரை திருடிய இருவரை லாவகமாக பிடித்த போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள ஒட்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் கார் மெக்கானிக் ஆவார். மத்தூரில் கார் மெக்கானிக் கடை வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 11ஆம் தேதி மெரூன் கலர் பழைய டாடா இண்டிகா காரை பழுது பார்த்துவிட்டு இரவு நேரமானதால் கடையை பூட்டிவிட்டு சென்றுவிட்டார். அடுத்த நாள் கடையை திறக்க வந்த விக்னேஷ் டாடா இண்டிகா கார் இல்லாத்து கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக மத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் மத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஊத்தங்கரை காவல் துணை கண்காணிப்பாளர் சீனிவாசன் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு இன்ஸ்பெக்டர் பத்மாவதி தலைமையில் குட்டியப்பன், காவல் ஆய்வாளர் சீனிவாசன், தலைமை காவலர்கள் பிரபாகரன், ஆண்டியப்பன், மணிவேல் ஆகிய தனிப்படை குழு கார் எடுத்து சென்றவர்கள் குறித்து சிசிடிவி ஆய்வு செய்தனர். அப்போது கார் கர்நாடகா மாநிலம் பெங்களூருவுக்கு சென்றது சிசிடிவி காட்சியில் தெரியவந்தது. பெங்களூரு விரைந்து சென்ற தனிப்படை குழு பெங்களூரு போலீசாரின் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டதில் பெங்களூரு மடிவாளம் பகுதியைச் சேர்ந்த மணி வயது 28 மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த கிரண் வயது 28 காரை திருடி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் அதிரடியாக கைது செய்து மத்தூர் கொண்டு வந்தனர். மேலும் மத்தூர் காவல் நிலையத்தில் வைத்து அவர்கள் இருவரையும் தீர விசாரித்ததில் மத்தூர் அருகே உள்ள பில்லக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த கமலேசன் என்பவருடைய வீட்டின் பூட்டி உடைத்து பீரோவில் இருந்த 3 சவரன் தங்க நகைகளை திருடி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடமிருந்து 3 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். பிறகு இருவரையும் கைது செய்து தருமபுரி மாவட்ட சிறையில் அடைத்தனர்.